ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது இப்போது ஒரு அயல் நாடு ஒன்றினால் மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அந்த குற்றச்சாட்டு இலங்கையில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் சிலவும் வழிமொழிந்து வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த குற்றச்சாட்டு வதந்தியாக மாறி இப்போது பல தரப்பட்ட இடங்களிலும் பேசப்படுகிறது. என்ன குற்றச்சாட்டு, எந்த நாடு இப்படி பரப்பியது, இதனுடைய காரணம் என்ன, பின்னணியில் வேலை செய்கின்றவர்கள் யார் என்கின்ற பல கேள்விகளுக்கு விடை தேடுகின்ற காணொலியாக இந்த காணொலி. இன்ஃபோ Tamil நேர்களுக்கு வணக்கம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சி அமைத்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிறது. இன்னும் 6 மாதங்கள் பூர்த்தியாகின்ற தருணத்தை எட்டி இருக்கின்ற நேரத்தில் இந்த அரசாங்கத்திற்கு கடந்த அரசாங்கங்களை விட சோதனை காலம் அதிகம் என்று சொல்லி சொல்லலாம். பல்வேறுபட்ட சவால்களுக்கு இந்த அரசாங்கம் முகம் கொடுத்து வருகிறது. அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக மக்களை இடர்களில் இருந்து காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் என்று சொல்லி பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களும் சவால்களும் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய இறுக்கத்தை கொடுத்திருந்தாலும் தங்களால் முடிந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் ஏதோ ஒன்றை செய்து தங்களுடைய மக்களை காப்பாற்ற வேண்டும் அல்லது நாட்டை மேலே கொண்டு வர வேண்டும், பொருளாதார ரீதியில் இருக்கின்ற இடர்பாடுகளை எல்லாம் களைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் உழைத்து வருகிறது என்று சொல்லி சொல்லலாம். இது அரசாங்கத்திற்கு துதி பாடுகின்ற ஒரு காணொலியோ அல்லது இங்கு பேசப்படுகின்ற விஷயங்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவான விஷயங்களோ கிடையாது. என்ன நடக்கிறதோ அந்த பார்வையில் பேசப்படுகின்ற ஒரு காணொலியாக மட்டும் நீங்கள் பார்க்க முடியும். இந்தியா என்பது இலங்கையை பொறுத்த வரைக்கும் பரஸ்பரம் இலங்கைக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் முதலில் கரம் நீட்டுகின்ற ஒரு நாடாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களிலும் உங்களுக்கு தெரியும், 90களிலும் உங்களுக்கு தெரியும், இப்போது இருக்கிற அரசியல் நிலைமைகளிலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தொப்புள் கொடி உறவு என்று சொல்லி நாங்களும் சொல்லிக் கொள்வோம், அவர்களும் சொல்லிக் கொள்வார்கள். காரணம், அயல் நாடு. எல்லா பிரச்சனைகளிலும் இந்தியாவினுடைய தலையீடு என்பது இலங்கைக்கு இருந்திருக்கிறது. உதவி தொடக்கம் உபத்திரவம் வரைக்கும் சகல விஷயங்களிலும் இந்தியாவினுடைய பங்களிப்பு இலங்கையினுடைய அரசியலில் காலாகாலமாக செல்வாக்கு செலுத்தி வருகிறது. இப்போது அதே இந்தியாவில் ஒரு தரப்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது. இந்த ஜனாதிபதி அவர்கள் கொலை குற்றவாளி, அவர் விரைவில் கைது செய்யப்படவிருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தியை பரப்பி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த பரப்பப்படுகின்ற செய்தி எல்லா இடங்களிலும் பரவலாக பேசப்படுகிறது, சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது. இலங்கையர்களுக்கு இதனுடைய உண்மை என்ன, தாற்பயம் என்ன, இதற்கு பின்னால் நடக்கின்ற சதி என்ன என்பது தெரியாமல் பலரும் இந்த செய்திகளை பரப்பி வருகிறார்கள். முதலில் இது தொடர்பான ஒரு அறிவுறுத்தலை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். நாட்டினுடைய மூத்த குடிமகனாக பார்க்கப்படுகின்ற ஜனாதிபதி தொடர்பில் உறுதிப்படுத்தப்படாத இப்படிப்பட்ட வதந்திகளை பரப்புவது சட்டப்படி குற்றம். உங்களால் பரப்பப்படுகின்ற செய்தியானது ஒரு பிழையான செய்தியாக உறுதிப்படுத்தப்படுகின்ற போது உங்களுக்கு எதிராக சட்டம் பாயும். காரணம், நாட்டினுடைய மூத்த குடிமகனுக்கு எதிராக நாங்கள் யாரும் எங்கும் வாய் திறக்க முடியாது. இரண்டாவது, வதந்திகளை உண்மை நிலை தெரியாமல் பரப்பக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எங்களுடைய சமூக வலைதள போராளிகள் இப்போது செய்து வருகிறார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு எதிரானவர்கள், ஜனாதிபதியினுடைய செயற்பாட்டுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி சொல்லலாம். இந்தியா சொல்கிறது என்பது ஒரு பக்கம், இந்தியா ஏன் சொல்கிறது, நெருப்பிருந்தால் தானே புகை வரும் என்கிறது மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் வெளியே வர தொடங்கி இருக்கின்றன. வேண்டுமென்றே திட்டமிட்டு திரைக்கு பின்னால் பல பேரினுடைய கூட்டுச்சதியில் ஒருவர் பேச ஆரம்பித்தால் கூட அது கூட உண்மை என்கின்ற அளவுக்கு சமூக வலைதளங்களில் பரவுவது வழமை. கடந்த காலங்களில் வந்த பரவிய செய்திகளை வைத்தே உங்களுக்கு இதை விளங்கிக் கொள்ள முடியும். இந்தியா ஏன் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போது பரப்ப ஆரம்பித்திருக்கிறது? இந்தியாவில் உத்தியோகபூர்வமான யாரும் இதை பரப்பவில்லை. இலங்கையில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் மூலமாக தூண்டிவிட்டு இது பரப்பப்படுகிறது. சில எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இது தொடர்பில் ஆங்காங்கே அவர்களுடைய கூட்டங்களில் பட்டும் படாததுமாக பேசி வருவதை அவதானிக்க முடிகிறது. அதை வைத்து பல சமூக வலைத்தளங்களில் இருக்கிறவர்கள் இந்த செய்திகளை பரப்பி வருகிறார்கள். இதில் எந்த விதமான உண்மையும் இல்லை என்பது நிரூபிக்கப்படுகின்ற போது இப்படிப்பட்ட செய்திகளை பரப்பியவர்களுக்கு எதிராக சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். இரண்டாவது, கடந்த காலங்களில் பிழைவிட்டவர்கள் இப்போது ஆட்சி செய்ய முடியாது அல்லது அவர்கள் மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடியாது என்கின்ற பார்வையில் நாம் பார்க்க முடியாது. ஏனென்றால் ராஜபக்ஷ குடும்பத்தில் இருந்து கடந்த காலங்களில் நாட்டிற்கு அநியாயம் செய்தவர்கள், கொலை குற்றம் செய்தவர்கள், எங்களுடைய கண்முன்னே பல்வேறுபட்ட மக்களுக்கு எதிரான வேலைகளை செய்தவர்களையும் தலைவர்களாக கொண்டாடிய சமூகம்தான் நாங்கள். நாங்கள் Tamil பேசுகின்றவர்களோ அல்லது பெரும்பான்மையின சிங்கள மக்களோ இதில் யாரும் விதிவிலக்கு கிடையாது. எல்லா தரப்பிலும் இப்படிப்பட்ட மக்களுக்கு எதிரான வேலைகளை செய்த வெள்ளைவான் கலாச்சாரங்களை கொண்டு வந்த பல பேரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்படியானால் அனுரகுமாரவை குற்றவாளி என்று சொல்லி கை நீட்டுகிறவர்கள் அவருக்கு முதலே இப்படிப்பட்ட குற்றவாளிகளை அரசு ஆள்வதற்கு விட்டிருக்க கூடாது. அந்த மாதிரி விட்ட ஆட்கள் இப்போது இவரை நோக்கி குறிவைப்பது எதற்காக என்று சொல்லி சொன்னால், இந்த அரசாங்கம் நல்ல பெயரை வாங்கிவிடும், இந்த அரசாங்கம் மக்களுக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுத்து அடுத்த ஆட்சி காலத்தையும் தக்க வைக்கப் போகிறது என்கின்ற கால்புணர்ச்சி, அரசியல் சூழ்ச்சி என்று சொல்லியும் இன்னொரு தரப்பில் அரசியல் ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. இந்த ஜனாதிபதி தொடர்பில் இப்படி பரப்பப்படுகின்ற செய்திகளின் உண்மை தன்மை இல்லாத விடத்து அந்த செய்திகளை பரப்புகின்றவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை உருவெடுக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் இன்ஃபோ Tamil பார்வையாளர்கள் உங்களுடைய கருத்துக்களாக இந்த காணொளிக்கு கீழே பதிவு செய்யுங்கள்.